ஓம் ஸ்ரீ சாய்ராம். அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா அவர்களின் பிறந்த நாள் தினம். பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபாவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Happy birthday Baba. நம்முடைய அன்பான ஷிரடி சாய்பாபா, பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவானின் 99வது பிறந்த நாளை நாம் கொண்டாடும் போது அவருடைய இயல்பின் அம்சம் என்ன என்பதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நிலையை நோக்கி செல்ல நாம் எப்படி முயற்சி செய்வது? அன்பின் இறைவனாகிய பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இன்று நம் அனைவரையும் ஊக்கப்படுத்துகிறார். தெய்வீக சக்திக்கு பிறப்பு இல்லை, இறப்பும் இல்லை. நான் பாராட்டும் போது மகிழ்ச்சியாகவோ அல்லது குற்றம் சாட்டும் போது மன சோர்வு அடையவோ இல்லை. வாழ்க்கையின் இந்த இருமைகளை நான் சமமாக நடத்துகிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்னுள் அன்பு மட்டுமே உள்ளது. என் அன்பு கொடுத்தும் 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 கொடுத்து கொண்டே இருக்கிறேன். அது ஒருபோதும் பெறுவதே இல்லை. இதுவே என் அன்புக்கும் தனியே உலக அன்புக்கும் உள்ள வித்தியாசம். அதனால்தான் என் அன்பு தொடர்ந்து விரிவடைகிறது. ஒரு சிறிய விதை பல கிளைகள் மற்றும் பழங்கள் கொண்டே ஒரு மாபெரும் மரமாகிறது. அவை அனைத்தும் விதையில் தோன்றியவை. அதுபோலவே அன்பினால் உருவான படைப்பு அன்புதான் கடவுள். அன்பில் வாழுங்கள், அன்பை வளர்த்து கொள்ளுங்கள், அனைவரையும் முழு மனதுடன் நேசிக்கவும். அன்பு வெளிப்பட்டால்தான் சுய உணர்வு கிடைக்கும். முதல் சந்தர்ப்பத்தில் தன்னம்பிக்கை என்பது வளர்த்து கொள்ளுங்கள். தன்னம்பிக்கை என்பது அடித்தளம். ஆத்ம திருப்திதான் என்பது சுவர். சுய தியாகம் என்பது கூரை. சுய உணர்தல் என்பது வாழ்க்கையின் மாளிகை. அனைத்து சுயத்தில் என்பது ஆத்மா அடங்கியுள்ளது. இந்த ஆத்மீக கோட்பாடுடன் ஆன்மீக அறிவையும் பெறுங்கள். ஆன்மீகத்தில் உள்ள ஆற்றல் எல்லையற்றது. அன்பின் சக்தி அணுகுண்டின் சக்தியை விட அதிகமாக உள்ளது. வெறுப்பவர்களை கூட மாற்றுகிறது. அத்தகைய புனிதமான அன்பை வளர்த்து கொள்ளுங்கள். சக மனிதர்களை நேசித்து அவர்களின் துன்பங்களை பகிர்ந்து கொண்டு அவர்களுக்கு சேவை செய்வதில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளும்போதுதான் சுவாமிக்கு சரியான பிறந்த நாள் பரிசு வழங்கியதாக நீங்கள் மகிழ்ச்சி அடைய முடியும். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.